ஒரு சின்ன தீப்பொறி கனிய கனிய பெரும் நெருப்பாகும். இன்று உன்னுடைய சின்ன திறமை நாளை உலகமே உன்னை திரும்பி பார்க்கும் வண்ண சாதனை. உன் இதயத்தில் எரியட்டும் முயற்சி என்ற தீ. உன் இயக்கத்திற்கு கொடுத்து கொண்டே இரு வெற்றி என்னும் கீ. மனமே, வெளியில் இருக்கும் எதிரியை விட உனக்குள் இருக்கும் எதிரிகள்தான் உன்னை அழிக்கிறது. உனக்குள் இருக்கும் கோபத்தை விரட்டிவிடு, நிதானத்தோடு முடிவெடுப்பாய். நிதானம் உனக்கிருந்தால் உன் வாழ்க்கையில் சிறந்த முடிவெடுப்பாய், துடுப்பாய். உன்னிடம் இருக்கும் கோழைத்தனத்தை தூக்கி போடு, தைரியம் என்ற சிறந்த நண்பன் உன்னோடு இருப்பான். உன் வாழ்க்கையில் ஒரு புத்துணர்ச்சியை உனக்கு கொடுப்பான்.